அன்பார்ந்த தமிழக விவசாய பெருமக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 2022 நாடாளுமன்றத்தில் மோடி ஆட்சியின் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட மின்சார திருத்த சட்டம் 22 என்ற தலைப்பிலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது எதுக்கு அப்படின்னு சொன்னா, மின்துறையிலே நட்டம் ஏற்பட்டு விட்டது, இந்த நட்டத்தை சரி செய்ய வேண்டும், அதனால் அரசாங்கம் நடத்துகின்ற இந்த மின்சாரத்துறையை தனியாருக்கு விற்பது என்று இந்த சட்டம் சொல்கிறது. இப்படி இந்த தேர்தலுக்காக இந்த சட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிந்தவுடன் இந்த சட்டம் அமலுக்கு வரும். மின்சாரத்துறையிலே எதனால் நட்டம் ஏற்பட்டது, யாரால் நட்டம் ஏற்பட்டது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 1992 முதல் மின்துறையிலே மின்சார உற்பத்தியை எந்த அரசாங்கமும் செய்யக்கூடாது என்று ஒரு சட்டமே போட்டு அதற்காக வேலை செய்ததன் அடிப்படையிலே, தனியாருக்கு விற்றதன் அடிப்படையிலே அவர்கள் 2 ரூபாய் 3 ரூபாய்க்கு வந்து மின்சார உற்பத்தியை செய்துவிட்டு அவர்கள் லாபத்தோடு 7 ரூபாய் 8 ரூபாய் 15 ரூபாய் என்று விலை வைத்து அரசாங்கத்துக்கு மறுபடியும் விற்பனை செய்து அரசாங்கம் நம்மளுக்கு வந்து விநியோகம் செய்கிறது. இதனால் இந்த லாபத்தை முதலாளிகள் அங்கே வந்து 3 ரூபாய்க்கு வந்து உற்பத்தி செய்து 7 ரூபாய்க்கு விற்று இந்த அரசாங்க பணத்தை அவர்கள் கொள்ளையிடுகிறார்கள். இப்படித்தான் வந்து மின்சாரத்துறையிலே நட்டம் ஏற்பட்டது. ஆனால் மக்கள் தான் இதற்கு காரணம். அதனால் வந்து மின்துறையிலே ஏற்படுகின்ற நட்டத்திற்கு நாங்கள் மின்சார விலையை ஏற்றப் போகிறோம் என்று இது இந்த ஒரு சட்டமாக வந்து அமல்படுத்த நினைக்கிறார்கள். அதனால் ஸ்மார்ட் மீட்டரை வந்து பொருத்த போகிறார்கள். அப்படி வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தினால் ஒரே நிலையில் இந்த மின்சார விலை இருக்காது, அது 3 வேளையாக விலை வந்து உயரக்கூடும். இதைத்தான் நாம் வாங்கி பயன்படுத்த வேண்டும். நைட்டு 12, 1, 2 மணிக்கு கூட வந்து இது கட்டாகும். அப்படி கட்டானாக்க திரும்ப உடனே ரீசார்ஜ் முறையில் தான் வந்து பதிவு செய்து கொள்ள முடியும். இப்படி மின்துறையிலே கார்பரேட் கொள்ளையிடுவதற்காக இந்த மின்சார திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த மின்சார திருட்டை, இந்த கொள்ளையை, ரத்தம் உறிஞ்சலை கட்டுப்படுத்துவதற்காக, இதை எதிர்த்து போராடுவதற்காகத்தான் எமது அமைப்பின் சார்பாக கடந்த அக்டோபர் மாதத்திலே 3 மாத இயக்கமாக இந்த மக்களின் மீதான மறுகாலனி ஆதிக்க போரை தடுத்து நிறுத்த வேண்டும், முறியடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே 3 மாத இயக்கமாக எடுத்து ஒசூரிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். அதன் விளைவாக, அதன் ஒரு அங்கமாக தருமபுரியிலே அக்டோபர் 25ஆம் தேதி இதை கண்டித்து ஸ்மார்ட் மீட்டரை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நடத்துவதாக திட்டமிட்டு காவல்துறைக்கு அனுமதி கேட்டிருந்தோம். அப்படி அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தர முடியாது என்று மறுத்துவிட்டதனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை கூட நாம் உயர்நீதிமன்றத்தை நாடி அனுமதி வாங்கியிருக்கிறோம். உலகத்திலே சிறந்த ஜனநாயக நாடு இந்தியா என்று சவடால் அடித்து பீற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அனுமதி கிடைக்காத இந்த ஜனநாயகத்தை விலை கொடுத்து வாங்கணும். அப்படி வாங்க நடத்த இருக்கிறோம். வருகின்ற 22ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள தோழர் ராமலிங்கம் சவுளூர், மக்கள் அதிகாரம் வட்டாரக்குழு செயலாளர் நல்லம்பள்ளி அவர்களும், தோழர் பழனி மாவட்ட செயலாளர் மக்கள் ஜனநாயக இளைஞர் முன்னணி தருமபுரி அவர்களும், தோழர் வில்கிருஷ்ணன் மாநில அமைப்பாளர் அனைத்திந்திய கூலி விவசாயிகள் சங்கம் தமிழ்நாடு அவர்களும், தோழர் சித்தானந்தம் மாநில குழு தமிழ் தேச மக்கள் முன்னணி தருமபுரி அவர்களும், தோழர் முனுசாமி சுதந்திர வளர்ச்சிக்கான விவசாயிகள் சங்கம் அவர்களும், தோழர் முருகன் மாநில தலைவர் தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் ACCCTU அவர்களும், தோழர் பாலசுப்ரமணியன் வழக்கறிஞர் தருமபுரி அவர்களும், தோழர் கோபிநாத் மாநில இணைச் செயலாளர் மக்கள் அதிகாரம் தமிழ்நாடு அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இறுதியாக நன்றியுரை தோழர் சத்யநாதன் வட்டாரக்குழு மக்கள் அதிகாரம் நன்றி உரையாற்றுகிறார். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக சக்திகளும் மாணவர்களும் அரசு ஊழியர்களும் மற்றும் பல்வேறு மாற்றுக் கட்சியினரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி.